அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. விழையார் விழையப் படுப பழையார்கண் பண்பின் தலைப்பிரியாதார். அப்படின்னு என்ன அர்த்தம்? அதாவது விழையார் அப்படின்னு சொன்னால் நம் மீது விருப்பம் இல்லாதவர்கள் கூட என்ன பண்ணுவாங்களாம், விழையப்படுப நம்மை வந்து விரும்புவார்களாம். சிலருக்கு நம்மளை பிடிக்காதுங்க, ஆனால் அவங்களுக்கும் நம்மளை பிடிக்கும். எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பழையார்கண், பழையார் அப்படின்னா நம்ம அவன் வந்து நம்ம பழைய அட்டிப்பான், பழைய ஃப்ரெண்டு. அந்த பழைய ஃப்ரெண்டு பண்பின் தலை பிரியாதார் அப்படின்னு அர்த்தம். பழைய நண்பன் வந்து தவறான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சால் கூட அவனை விட்டு பிரியாமல் அவனோடு நம்ம நட்பு பாராட்டி என் ஃப்ரெண்டுடா நண்பேண்டா அப்படின்னு சொல்லி அவன் கூட இருக்கிறான் பார்த்தீங்களா. அப்படி இருப்பதை பார்த்தால் நம்முடைய பகைவர்கள் கூட நம்மை விரும்புவாங்களாம். பாரா, என்ன இருந்தாலும் அவன் ஃப்ரெண்டு அவன் விட்டு கொடுக்கல பார்த்தியா, நண்பேண்டா அப்படின்னு சொல்லி அவன் கூட நட்பு பாராட்டுறான் பாருங்க. அப்படி நிலைமை வந்து நம்ம இருந்ததுன்னா, அப்படிப்பட்ட நல்லவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் பகைவராலும் நாம் பாராட்டப்படுவோம் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.